Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா, செவலை சட்டையில் கண் இன்னைக்கு காலையில் போட்டிருக்கக்கூடிய இரண்டாம் மீத்தில் ஒரு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு இன்னைக்கு காலையில் கன்று போட்டிருக்குதுங்க.
போ போ நேர் போ.
பால் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 20 லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஒன்றா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம 73 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 73 ரூபா விலையை கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
போ சுருக்குன்னு போ.
மாடு பிடிச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம தொடர்பு கொள்ளுங்க.
நிப்பாட்டு மேலே தூக்கி, நிப்பாட்டு மேலே தூக்கி.
ஒரு சந்தன பிள்ளை சட்டைங்க. நல்ல ஒரு தெளிவான மடியாம்பூர்ஸ், நல்ல வால் தொகையில் முகலட்சணம் எல்லாமே நல்ல ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய மாடு.
மாடு என்னை பார்க்கணும்.
அந்த கறவைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஏற்ற மாடாக இருக்குமுங்க.
மாடு லூஸ் விடு. போ.
கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்றுங்க. கன்று இன்னைக்கு காலையில் தான் போட்டிருக்குது. நஞ்சு எல்லாமே தெளிவாக போட்டுருச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு தண்ணி தீவனத்துக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. எல்லா கிளைமேட் கூடியும் அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடு தானுங்க.
கண்ணு கண்ணு.
மாட்டோட விற்பனை விலை நம்ம 73 ரூபா சொல்கிறோமுங்க. சொல்கிற விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.